திருட வந்தால், திருட வந்தால்,
திருட வந்தா, திருட வந்தா,
உயிரோடு திரும்ப மாட்டாய்,
உயிரோடு திரும்ப மாட்டாய்.
கைய வச்சா, கைய வச்சா, கை இருக்காது, கை இருக்காது,
கைய வச்சா, கைய வச்சா, கை இருக்காது, கை இருக்காது.
விவசாயிகள் திருடர்களால் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து இன்று 29ஆம் தேதி டிசம்பர் 2024 திருப்பூரில் தற்காப்பு விழிப்புணர்வு கண்டன பேரணி நடைபெற்றது. விவசாயிகளின் பணம், நகைகள், ஆடுகள், மாடுகள், மின் ஒயர்கள் என தொடர்ச்சியாக திருடப்படும் சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. திருடர்கள் திருட வரும்போது தடுக்கும் விவசாயிகளை படுகொலை செய்வதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு திருப்பூர் மாவட்டம் கள்ளகிணற்றில் மது அருந்துவதை தட்டி கேட்ட 4 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டனர். அதேபோல கடந்த மாதத்தில் சேமலை கவுண்டன் பாளையத்தில் இரவு நேரத்தில் வீட்டில் இருந்த 3 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். திருடர்கள் தாக்குதலில் பயிற்சி பெற்றவர்களாகவும் நவீன ஆயுதங்களோடும் வரும்போது விவசாயிகள் நிராயுதபாணிகளாக நிற்பதால் தொடர்ந்து திருடர்கள் தாக்கி இறந்து வருகின்றனர். விவசாயிகள் சந்தனம், செம்மரம் உள்ளிட்ட மதிப்புமிக்க மரங்களையும் வளர்த்து வருகிறார்கள். அவைகளும் தொடர்ச்சியாக திருடப்பட்டு வருகின்றன. எனவே தற்காப்பிற்காக கடந்த காலங்களில் விவசாயிகள் வேல்கம்பு, வீச்சருவால், சூரிகத்தி, குத்தீட்டி உள்ளிட்டவற்றை வைத்து தங்களை பாதுகாத்துக் கொண்டது போல் விவசாயிகள் மறந்துவிட்ட பாரம்பரிய தற்காப்பு முறைகளை ஊக்குவித்து வளர்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக விவசாயிகளின் பாரம்பரிய தற்காப்பு ஆயுதங்களான வேல்கம்பு, சூரிக்கத்தி, குத்தீட்டி ஆகியவற்றுடன் இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பிஏபி வெள்ளகோவில் கிளை கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம் ஆகியவற்றின் சார்பில் தற்காப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பாரம்பரிய ஆயுதங்களோடு பேரணிக்கு திருப்பூர் மாநகர காவல்துறை அனுமதி மறுத்ததால் ஆயுதங்களின்றி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் பிஏபி வெள்ளகோவில் கிளை கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இன்று கண்டன பேரணி நடைபெற்றது. திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள லட்சுமி திருமண மண்டபத்தில் தொடங்கிய பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது.
விவசாயிகளின் பேரணி,
விவசாயிகள் பேரணி.
திருட வந்தால், திருட வந்தால்,
திருட வந்தால், திருட வந்தால், உயிரோடு திரும்ப மாட்டாய்.
உயிரோடு திரும்ப மாட்டாய், கைய வச்சா, கைய வச்சா,
கைய வச்சா, கைய வச்சா, கை இருக்காது, கை இருக்காது.
கை இருக்காது, கை இருக்காது, திருடர்களே, திருடர்களே,
திருடர்களே, திருடர்களே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
திருட வந்தா, திருட வந்தா,
திருட வந்தா, திருட வந்தா,
தலை இருக்காது, தலை இருக்காது,
தலை இருக்காது, தலை இருக்காது.
திருட வந்தால், திருட வந்தால்,
திருட வந்தா, திருட வந்தா,
உயிரோடு திரும்ப மாட்டாய், உயிரோடு திரும்ப மாட்டாய்.
உயிரோடு திரும்ப மாட்டாய். உயிரோடு திரும்ப மாட்டாய்.
திருட வந்தால், திருட வந்தால், உயிரோடு திரும்ப மாட்டாய்.
திருட வந்தா, திருட வந்தால் உயிரோடு திரும்ப மாட்டாய்.
கைய வச்சா, கைய வச்சா,
கைய வச்சா, கைய வச்சா கை இருக்காது, கை இருக்காது.
கை இருக்காது, கை இருக்காது.
இந்த பேரணியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் பார்த்தசாரதி, மதுரை நேதாஜி, தென்னை விவசாயிகள் அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் கோவை மாவட்ட செயலாளருமான வேலு மந்தராச்சலம், கூட்டுறவு சங்க அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் குடிமங்கலம் குப்புசாமி, தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான கோபாலகிருஷ்ணன், இனாம் நில விவசாயிகள், குத்தகையாளர்கள், வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் மாநில பொருளாளர் பச்சையப்பன், சங்கத்தின் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வஞ்சிப்பாளையம் நாச்சிமுத்து, மாநகர செயலாளர் ரமேஷ், மேற்கு மாவட்ட செயலாளர் APD Mahalingam, தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் BAB Vellakovil கிளை கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் வேலுச்சாமி, செயலாளர் முத்துராஜ் உட்பட நிர்வாகிகள். பேரணிக்கு ஆதரவு தெரிவித்து கொங்கு எழுச்சி பேரவை, கொங்கு புலிப்படை, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் திருப்பூர் மாநகர தலைவர் ரவி, தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் இமயம் சரவணன், தமிழர் தேசிய கூட்டு இயக்கம் புலவர் தமிழ் குமரன் ஆகியோர் உட்பட 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியின் போது போராட்டக் குழுவினரால் தோட்ட வீடுகளில் வசிக்கும் விவசாயிகள் ஆபத்து நேரங்களில் உதவிக்காக அலாரம் பொருத்த வேண்டும் என்றும், வீட்டுக்குள் தற்காப்பிற்காக ஆயுதங்களை வைத்துக் கொள்ள வேண்டும், தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் CCTV கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. விவசாயிகள் தற்காப்பிற்காக துப்பாக்கி வைத்துக் கொள்ள துப்பாக்கி உரிமம் பெறும் முறைகளை எளிமையாக்க தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களிலும் விவசாயிகள் விளைநிலங்களில் தான் வீடு கட்டி வசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஆடு மாடை கட்டி போட்டு வந்து அப்படியே இருக்கும். கதிரடிச்சு எந்த பொருள் அங்க வச்சுட்டு வந்தாலும் காட்டுக்குள்ள அப்படியே இருக்கும். ஆனா இன்னைக்கு எந்நேரமும் நம்மளுடைய விவசாய பூமியை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப தோட்டத்துல வசிக்கிறத தவிர நம்மளுக்கு வேற வழி கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகளை இரவு நேரங்களில் பகல்ல வந்து இந்த முடி விற்கிறவன், இந்த ஸ்டவ் ரிப்பேர் பண்றவனாக வந்து பல்வேறு வடிவங்கள்ல வந்து 3 மாசம் 6 மாசத்துக்கு உழவு பார்க்கிறான். உழவு பார்த்துட்டு என்ன பண்றான், கொன்னுட்டு வேற மாநிலத்துக்கு போயிடுறான். இல்லாட்டி வட மாநிலத்திலிருந்தே கொல்றதுக்கு திருடுறதுக்குன்னே வர்றான். ஏதோ ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிறான்னா ஏதோ வயிற்று பொழப்புக்கு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் மீது ஒரு தண்டனை கொடுத்து ஒரு கருணை காட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா பெண்கள் தனியாக இருக்கும்போது, தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது பைக்கில் வந்து நகையத்துட்டு போறது, விவசாயி வீட்டுல வந்து இரவு நேரத்துல ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுறது, கோழியை பிடிச்சிட்டு போயிடுறது, மாட்டையே திருடிட்டு போற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. இரவு நேரங்களில் வீடுகளுக்குள்ள புகுந்து விவசாயிகளை கொல்லக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. விவசாயிகளுக்கு நான் இதுல இந்த பேரணியின் மூலமாக வலியுறுத்துவது என்னவென்றால், திருட்டு நடந்ததுக்கு அப்புறம் காவல்துறை வருவாங்க, விசாரிப்பாங்க, திருடனை பிடிப்பாங்க, அவனுக்கு நம்ம செலவுலேயே எல்லாமே பணிவிடைகள் நடக்கும். ஆனால் திருட்டுக்கு பொருளை இழக்கிறதும் நாம, உயிரை இழப்பதும் நாம. ஏன் அந்த காலத்துல இந்த மாதிரி திருட்டெல்லாம் நடக்கல யோசிச்சு பாருங்க. விவசாயிகளாகிய நாம் இனி எல்லா வீட்லயும் குத்துட்டி வச்சுக்கணும். வச்சுக்கலாமா? அருவாள்ல வச்சு பழகிருக்கீங்களா? திருட வந்தா அங்க ஒரு குழந்தை கூட கத்தி எடுத்து நிக்கும், பெண்கள் கூட குத்துட்டியோட தான் நிப்பாங்கன்னு ஒரு எண்ணம் இருந்தா திருட போனா உயிரோட திரும்ப மாட்டாங்க எண்ணம் இருந்தா திருட வருவானா? ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, நம் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய பாரம்பரிய ஆயுதங்களான வேல்கம்பு, குத்தீட்டி, வீச்சருவாலிருந்து எல்லாத்தையும் தயாரிச்சு வச்சுக்கணும். தொடர்ச்சியா இந்த வேலையில நம்ம செய்யல அப்படின்னா இனிமேல் நாம் உயிரோடு வாழ முடியாது, எந்த உடைமையும் நம்மிடம் இருக்காது.